உறவுகளுக்கு இனியதோர் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். அதாவது 12,000க்கு மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் பணிபுரிந்து வர்றாங்க இல்லையா? அதாவது 2012ல இருந்து தொகுப்பூதியத்திலிருந்து பணி நியமனம் வந்து செய்யப்பட்டு அவர்கள் வந்துட்டு பணிபுரிஞ்சு வர்றாங்க. இவர்களுடைய பள்ளிகளில் வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் வந்துட்டு பாடம் நடத்தக்கூடியவங்க. அதற்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா மாத சம்பளமும் தரப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் செய்யக்கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் நீண்ட காலமாக வந்துட்டு வலியுறுத்தி வர்றாங்க. இதற்கிடையில தான் தற்போது இருக்கக்கூடிய அரசு வந்து ஆட்சிக்கு வந்தால் தற்காலிக ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வந்துட்டு தேர்தல் அறிக்கையிலேயே வாக்குறுதியும் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி சிறை நிரப்பும் போராட்டம் வந்துட்டு ஜூலை 8ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்ட்டு பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களை வந்துட்டு கூட்டுக்குழு அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. இதையடுத்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாங்க. இதுல உடன்பாடு எட்டப்படாததால திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளில் வந்துட்டு பகுதி நேர ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் வந்துட்டு போலீசார் வந்து வீட்டு காவலில் வச்சிருக்காங்க. அதையும் மீறி 1000க்கு மேற்பட்டவர் வந்து சென்னை அண்ணா சாலையில ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை அருகே வந்துட்டு கூடியிருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த போலீசார் வந்து அவங்களை கைது செய்தனர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையங்கள் வழியாக வந்துட்டு போராட்டத்துக்கு வந்த ஆசிரியர்களும் அங்கங்கே வந்து தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விடயம் தகவல் கிடைக்குது. இது குறித்து பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் சிலர் கூறும்போது என்ன சொல்றாங்கன்னா, பணி நிரந்தரம் செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையில கூறியிருந்தது, அதை நிறைவேற்ற சொல்லிதான் பல்வேறு கட்டங்களாக போராட்டமும் நடத்துறோம். ஒவ்வொரு முறையும் செய்து தருவதாக அமைச்சர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா எதுவுமே நடக்கவில்லை. தமிழக அரசு பகுதி நேர ஆசிரியர்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது அப்படிங்கிறத கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போராட்டம்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. என்னன்னா, இதே போலதான் பார்த்தீங்கன்னா 2003ன்னு நினைக்கிறேன். 2003ல ஒரு போராட்டம், மாணவர்கள் போராட்டம். எப்படின்னா பல்கலைக்கழகங்கள் வந்துட்டு பிரித்து அதை வந்துட்டு மாற்றி அமைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அழகப்பா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்துட்டு எம்கே யூனிவர்சிட்டியோடைய இதில் இருந்துச்சு. அதை பிரித்து அழகப்பா யூனிவர்சிட்டியாக பிரித்தாங்க. இதே போல் தமிழ்நாடு எங்கும் உள்ள பல பகுதிகளில் வந்துட்டு காலேஜுகளை பிரித்து ஒவ்வொரு யூனிவர்சிட்டிலையும் வந்துட்டு அடாப்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு என்ன தகவல் சொல்லப்பட்டதுன்னா, பலவித குளறுபடி ஏற்படும், பீஸு கட்டணம் உயரும் இப்படின்னு பலவித கருத்துக்களை அப்போ வந்துட்டு உலாவப்பட்டது. அப்படி உலாவிடப்பட்ட போது இதுக்கான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் இருந்த அனைத்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ், அதாவது 67 காலேஜ் அந்த டயத்தில் இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்துட்டு கோட்டையை நோக்கி பேரணி அப்படிங்கிறத ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டத்துக்கு நானும் கலந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இடையில போய்கிட்டு இருக்கும்போதே சென்னைக்குள்ள நுழையும் போதே ஒவ்வொரு கல்லூரியிலும் வந்துட்டு வேனில் வந்துட்டு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. வெவ்வேறு போலீஸ் வேனில் ஏற்றிக்கிட்டு கொண்டு போயிருந்தாங்க. எங்களுக்கு என்னன்னா, என்னடா இது ஆகா அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே எப்படின்னா மெரினா பீச்சில் போயிட்டு அங்கே இருந்து மொத்தமாக வந்துட்டு கோட்டையை நோக்கி பேரணி அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நான் முத முதல்ல அப்போ தான் சென்னைக்கு போகிறேன், அதுதான் உண்மையும் கூட. அப்போ போனால் அங்கே எங்களை மெரினா பீச்சுக்கிட்ட வண்டி போகுது, போய் எங்களை இறங்க விடலை. மொதல் ஆளாக நான் இறங்குறதுக்கு போகிறேன், இறங்க விடலை. மேலே ஏறு மேலே ஏறு அப்படின்ட்டாங்க. சரி என்னன்னு தெரியல, ஏன்னா மேலே ஏறியாச்சு, கொஞ்சம் லேட்டாகும்னு பார்த்தா வண்டியை விட்டுட்டு அப்படியே சுற்றுல விட்டாங்க பார்க்கணும். அதாவது ஹவுஸ் அரெஸ்ட் போல எங்களை பஸ் அரெஸ்டாக வச்சு சென்னையவே சுற்றி காட்டிட்டாங்க. நாங்களும் சுற்றி இது கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்த பாதையிலே திரும்பிட்டோம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா, ஆஹா இப்படியே நம்ம போனோம்னா இது அசிங்கமாச்சே அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு கல்லூரிகளும் வர்ற வழியில பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே நிப்பாட்டி வேனில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் மட்டும் திரும்பி போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கே ஒரு வித இது, ஆகா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சரி வண்டியை நிப்பாட்டியாச்சு. வண்டியை நிப்பாட்டி தாம்பரத்துக்கிட்ட போவையிலே வண்டியை நிப்பாட்டியாச்சு. வண்டியை நிப்பாட்டி பார்த்தா எங்களுக்கு முன்னாடி சிவகங்கை மன்னார் காலேஜ் எங்களுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு காலேஜும் இறங்கி என்ன ஏதுன்னு கேட்டால் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம அப்படியே இறங்கி, ஏன்னா நம்ம திரும்பி போனோம்னா அது நம்மளுடைய அந்த யூனிட்டி வந்துட்டு கெட்டு போயிடும். நம்ம இறங்கி அப்படியே பேனறதுக்கு நடந்து போவோம். எங்கனக்குள்ள வந்துட்டு போலீஸ் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி அவங்க வண்டியில் ஏற்றுறாங்களோ ஏற்றிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இறங்கி நடந்தோம். நடந்ததில் அப்புறம் எல்லாரையும் ஏற்றி கொண்டு போய் மண்டபத்தில் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு நைட்டு 9 மணிக்கு எங்களை விட்டாங்க. சரி அது இருக்கட்டும். ஸோ இது என்னன்னா, இந்த பகுதி நேர ஆசிரியருக்கான இந்த விடயத்தை பேசும்போது எனக்கு இந்த 2003ல நான் கல்லூரி காலகட்டத்தில் நடந்த விடயத்தை வந்துட்டு உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்படியாக என்னன்னா, ஒரு விடயம் வந்துட்டு நம்பிக்கையை கொடுக்கும்போது அந்த நம்பிக்கையை முடிந்த அளவிற்கு அதை சரி பண்றதுக்கு அரசு வந்துட்டு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா அவர்களும் வந்துட்டு 12,500 ரூபா சம்பளத்துல இன்னைக்கு வந்துட்டு எப்படி முடியும், காலம் தள்ள முடியும்? ஸோ அது எவ்வளவு ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது சில பேர் வந்து லாஜிக்கா பேசணும்னு சொல்லுவாங்க. 3 நாள் தானே அவங்க வந்துட்டு இந்த பணிக்கு வர்றாங்க, மற்ற 4 நாள் வந்துட்டு அவங்க வேற ஒரு பணியை செய்யலாம்ல, அது வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்ட்டு. எப்படிங்க முடியும்? 3 நாள் இந்த ஸ்கூல்ல ஒரு பணியை செய்யறாங்க அப்படின்னா மற்ற 4 நாள் வேற ஒரு விஷயத்தை யோசிச்சு ஓடுறதுக்கான இது என்ன, அவங்க என்ன ஒரு மிஷினா, மிஷின் வாழ்க்கை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரே நேரத்துல 2 விதமான வேலையை வந்து அவங்க பார்க்கறதுங்கிறது எவ்வளவு சிரமமான ஒரு விடயம். ஸோ அப்போ அவங்களுக்கான கிரீவன்ஸ் உண்மையான ஒரு விடயத்தை தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ எங்களை வந்துட்டு நிரந்தரம் பண்ணுங்க, எங்களுக்கு முழு நேரமாகவே எங்களுக்கு அந்த பணியை கொடுங்க, நாங்கள் வந்துட்டு அதை செய்ய தயாராக இருக்கின்றோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. 3 நாள்ல செய்யற விஷயத்த நீங்க ஒரு வாரம் கொடுத்தா அந்த மாணவர்களை வந்துட்டு இன்னும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸை உருவாக்குறதுக்கு நலமா இருக்கும் இல்லையா? ஸோ இதை வந்துட்டு கவர்மெண்ட்டு அவங்களுக்கான நியாயமான கோரிக்கை, நீங்க கொடுத்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை செய்யுங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ நல்லது நடக்கும் என்று நம்புவோம். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.